நாட்டிலேயே மிக தூய்மையாக பராமரிக்கப்படும் ரயில் நிலையமாக ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் ரயில் நிலையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் நூற்றி எண்பத்தி நான்காவது இடம் பிடித்துள்ளது.
மத்திய அரசின் தூய்மை ரயில் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நானூற்றி ஏழு ரயில் நிலையங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ரயில் நிலைய நடைமேடைகளில் அமைக்கப்பட்டிருக்கும் கழிவறைகள், ரயில் இருப்பு பாதையில் குப்பை தொட்டிகள் உள்ளிட்டவை பராமரிக்கப்படும் விதத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அதன்படி தூய்மையாக பராமரிக்கப்படும் ரயில் நிலையமாக ஆந்திர மாநிலத்தின் விசாகப்பட்டினம் ரயில் நிலையம் முதல் இடம் பிடித்துள்ளது. இரண்டாம் இடத்தில் செகந்திராபாத் ரயில் நிலையமும் மூன்றாவது இடத்தில் ஜம்மு ரயில் நிலையமும் உள்ளன. டெல்லி ரயில் நிலையம் முப்பத்தி ஒன்பதாம் இடத்திலும் பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த தொகுதியான வாரணாசி ரயில் நிலையம் பதினான்காவது இடத்திலும் உள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை கும்பகோணம் ரயில் நிலையம் நாட்டிலேயே நாற்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. கோவில்பட்டி ரயில் நிலையம் நாற்பத்தி ஆறாவது இடத்திலும் மேட்டுப்பாளையம், சேலம் ஆகிய ரயில் நிலையங்கள் எழுபத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி ஆறாவது இடத்தை பிடித்துள்ளன. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் நூற்றி எண்பத்தி நான்காவது இடத்திலும் எழும்பூர் ரயில் நிலையம் இருநூற்றி எண்பத்தி எட்டாவது இடத்தையும் பிடித்துள்ளன. நாட்டிலேயே மிகவும் அசுத்தமான ரயில் நிலையமாக பீகார் மாநிலத்தின் தர்பங்கா ரயில் நிலையம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது.